அன்பான விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தென்னை மரத்தில் வந்து பூச்சி நோய் நிர்வாகம். தென்னை மரத்தில் வந்து பொதுவாக பார்த்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். தென்னையில் வந்து பெருமாறியான பூச்சிகள் இருக்கும், அடுத்து நோய் இருக்கும், அடுத்து சத்து பற்றாக்குறை. இந்த மூன்று தான் இருக்கும். பூச்சி, நோய், ஊட்டச்சத்து. ஓகேங்களா? இந்த மூன்றுக்குமே வந்து நம்ம வேர் மூலியமாக மருந்து செலுத்தி எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பூச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் என்ன பூச்சி இருக்கும்? ஒன்று வந்து ரைனோசரஸ் பீட்டில் இருக்கும், காண்டாமிருக வண்டு, காண்டாமிருக வண்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா ரெட் பாம் வீவில்னு சொல்லக்கூடிய சிவப்பு கூன் வண்டு. இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான பிரச்சனை வந்து தென்னை மரத்தில். நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாடல் நோய், தஞ்சாவூர் வில்ட்டும்பாங்க. அடுத்து வந்து அழுகல் நோய், இது ரெண்டும் முக்கியம். ஊட்டச்சத்து பற்றாக்குறைனா நுண்ணூட்டச்சத்து, போரான் மற்றும் எம்என் மைக்ரோ நியூட்ரியன் பற்றாக்குறை. இந்த மூணுக்கும் வந்து நம்ம ஒரு சேர வேறு மூலியமாக வந்து நம்ம வந்து எப்படி மருந்து கட்டுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய வந்து உங்களுக்கு பூச்சி நோய், பூச்சி தாக்குதல் இருந்தாலும் சரி, நோய் தாக்குதல் இருந்தாலும் சரி, உங்களுக்கு சரியாக அதை பராமரிக்கட்டினா உங்களுக்கு வந்து மகசூல் வராது. செடியே வந்து தென்னை மரமே அழிஞ்சிடக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். அதனால வந்து இந்த பூச்சி நோய் மற்றும் ஊட்டச்சத்து மூணையுமே கட்டுப்படுத்துறதுக்கு வேறு மூலியமாக எப்படி கட்டுப்படுத்தலாம், மருந்து கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது மரத்தின் உட்புறத்தில் வந்து நேரடியாக புகுந்து, அதாவது இந்த வேறு மூலியமாக உள்ளது வந்து வேறு மூலியமாக இருந்து செடிக்குள்ளே போய் அந்த தென்னை மரம் ஃபுல்லாக வந்து பாய்சன் ஆகி, ரெட் பாம் வீவில் பார்த்தீங்கன்னா இந்த தண்டில் தான் இருக்கும். இந்த தண்டில் தான் குடஞ்சி உள்ளே போயிட்டுருக்கும் தென்னை மரத்தில். அப்போ வந்து இந்த மருந்து அங்கே உள்ளே போய் அந்த தென்னை மரத்தில் உள்ள சிவப்பு கூன் வண்டை கொல்லும். அதே மாதிரி வந்து தஞ்சாவூர் வாடல் நோய் வந்து இப்படியே அழுகல் வரும், கருகல் வரும், இப்படியே வந்து சாறு மாதிரி வடிஞ்சு வரும். இதையுமே வந்து நோயையும் பாதுகாக்கும். அது எப்படி செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, மரத்தின் அடிப்பகுதியில் தண்டில் சுற்றி இருக்கும் ஆரோக்கியமான வேரை தேர்வு செய்யவும். இப்படி தண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி சுற்றி இருக்குன்னா இந்த மரத்தில் வந்து கிளைகள் இப்படி வந்திருக்குன்னா நம்ம வந்து இதுக்கு நேராக போயிட்டு ஒரு 3 அடி தள்ளி இந்த கிளை எங்கே முடியுதுன்னு பார்க்கணும். மேலே அந்த இடத்துல வந்து ரவுண்ட் எடுத்து அந்த இடத்துல உள்ள வேரை வந்து நம்ம எடுக்கணும். அந்த வேர் தான் வந்து ஆரோக்கியமான வேர்ன்னு இருக்கும். ஆரோக்கியமான வேர் வந்து எப்படி இருக்கும்னா இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். இளஞ்சிவப்பு நிறத்தில் பென்சில் திக்னஸ்மாங்க. நம்ம கை விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரல், அந்த பென்சில் திக்னஸ் சுண்டு விரல் அளவு உள்ள வேரை வந்து எடுக்கணும். அது வந்து முதல் அந்த வேரை. ரெண்டாவது வந்து அந்த வேரை வந்து 10லேருந்து 15 சென்டிமீட்டர் வந்து தோண்டி வெளியில் எடுத்துக்கொள்ளவும். இந்த மாதிரி மண் இருக்கும், மண்ணிலிருந்து அந்த வேரை வந்து ஒரு 10லேருந்து 15 சென்டிமீட்டர் வந்து வெளியில் வர்ற மாதிரி அந்த வேரை எடுத்துடணும். மூணாவது, வேரை சுத்தமாக துடைத்து வேரின் நுனியை வெட்டி சாறு சிந்து வகையில் வைக்கவும். அப்படின்னா நுனியை வந்து இப்படி கிராஸாக வெட்டணும். கிராஸாக வெட்டினோம்னா இப்படி ஷார்ப்பாக இருக்கும் வெட்டு முனை. அந்த மாதிரி வெட்டும்போது என்ன ஆகுனா இதில் வந்து நம்ம வேர் மூலியமாக மருந்து உறிஞ்சுவதற்கு ஏதுவாக இருக்கும். அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து மரத்தை சுற்றி உள்ளது 3 அடிக்கு தள்ளி தோண்டணும். ஒரு அரை அடி தோண்டினோம்னா பென்சில் திக்னஸுக்கு இளஞ்சிவப்பு நிறத்தில் ஒரு வேர் கிடைக்கும். அந்த வேரை வந்து 15 அடி வெள்ளம் தோண்டி 15 சென்டிமீட்டருக்கு வந்து தோண்டி எடுத்துக்கிறணும். அப்புறம் வேரோட முனையில் வந்து நம்ம வந்து ஸ்லாண்டிங் கட் அப்படிம்பாங்க, லைட்டாக சைடு கூடி வெட்டணும். சாறு கொஞ்சம் வெளியில் வந்தாலும் பரவாயில்லை, அந்த மாதிரி வெட்டி வச்சுக்கணும். அதுக்கு பிறகு மருந்து கலவை இருக்கு இல்லையா, ஒரு பிளாஸ்டிக் பை 100 மில்லி பிளாஸ்டிக் பை எடுத்துக்கோங்க. அதை வந்து இதுதான் வேர்னு வச்சுக்கோங்களேன், மரம் இது வந்து வேர் இருக்குது. பிளாஸ்டிக் பையை வந்து இப்படி கட்டணுங்க, நூல் வச்சு இதை கட்டிக்கிறணும். அதோட வேர் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி பார்க்கணும். ஓகேங்களா? இதில் வந்து என்னென்ன மருந்து சேர்க்கணும் அப்படின்றது முக்கியமானது. ஒரு 100 மில்லி நீங்கள் பிளாஸ்டிக் கவர் வெளியில் வாங்கி இந்த மாதிரி கட்டிட்டீங்கன்னா அந்த 100 மில்லியில் பூச்சிக்கு நீங்கள் சேர்க்க வேண்டியது வந்து 1 மில்லி மோனோக்ரோட்டோபாஸ். ஓகேங்களா? 1 மில்லி வந்து மோனோக்ரோட்டோபாஸ் சேர்க்கணும். 1 மில்லி வந்து ஹெக்ஸகோனசோல். ஓகேங்களா? ஹெக்ஸகோனசோல் சேர்க்கணும். இது வந்து பூச்சிக்கு கண்ட்ரோல் கிடைக்கும், இது வந்து நோய்க்கு கண்ட்ரோல் கிடைக்கும். அப்போ ஊட்டச்சத்துக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம் வந்து எம்என் மிக்சர் இருக்கும். அந்த எம்என் மிக்சரை வந்து நீங்கள் டைரெக்டாக இதுலேயே வந்து கோகனட் மிக்சர் அப்படின்னு கிடைக்குதுங்க. அந்த கோகனட் மிக்சரை வந்து நம்ம டைரெக்டாக இது கூட சேர்த்தாலும் சரி, இல்லைனா வந்து அடுத்த தடவை வந்து அந்த இதை மட்டும் தனியாக கட்டினாலும் சரி. இப்போ பூச்சி நோய் மட்டும் இருக்குன்னா இது மட்டும் கட்டி விட்டிங்கன்னா போதும். இல்லை இது நோய் சக்தி இருந்துச்சுன்னா அதை வந்து தனியாக கட்டிக்கலாம். ஏன்னா கெமிக்கலோட சேர்க்காம அதை தனியாக கட்டினீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கட்டினீங்கன்னா 1 அல்லது 2 நாளில் வந்து மருந்து வந்து முற்றிலும் உறிஞ்சப்படும். ஓகேங்களா? அந்த மருந்தெல்லாம் உறிஞ்சிரும். பின்ன வந்து மருந்து உறிஞ்சிருச்சான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த வேரை வந்து மீண்டும் மண்ணில் புதைக்கவும். அந்த வேரை எடுத்து மண்ணில் வந்து புதைச்சிடணுங்க. இப்போ இதனால் என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு செடி முழுவதும் வந்து இந்த மருந்து போய் அந்த பூச்சியையோ நோயையும் கொல்றதுக்கு வழிவகை செய்கிறதுங்க. ஓகேங்களா?
ரெட் பாம் ஈவில் வந்து நீங்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா 100 மில்லி தண்ணியில் வந்து நான் வந்து மோனோகோட்டோபாஸ் வந்து 1 மில்லி சொல்லியிருக்கேன். அதில் 5லிருந்து 10 மில்லி வரைக்கும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம் மோனோகோட்டோபாஸை. ஓகேங்களா? 100 மில்லியில். அப்படி இல்லைன்னா நீங்கள் குளோரிபைரிபாஸையும் சேர்த்துக்கலாம். அதுவுமே வந்து 100 மில்லியில் வந்து 5லிருந்து 10 மில்லி வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா?
To the left from the 8 regarding.
அதே மாதிரி இந்த ஹெக்ஸகோனசோலும் அப் டு 5 மில்லி வரைக்கும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? பொதுவாக வந்து 5 மில்லின்னு வச்சுக்கோங்களேன். இது 10 மில்லி வரைக்கும் சேர்க்கலாம், ரொம்ப விஷம் அதிகனால வேண்டாம். இது ஒரு 5 மில்லி மோனோகோட்டோபாஸு, ஹெக்ஸகோனசோல் கான்டாப்ன்ற பேர் இருக்கும், இது ஒரு 5 மில்லி. அப்புறம் வந்து மீதி வந்து 90 மில்லி வாட்டர், இது ரெண்டையும் கலந்துக்கலாம். நியூட்ரிஷன் தனியாக கலக்கணும்னா இது ஒரு 10 மில்லி வரைக்கும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து கோகனட் மிக்சர் அப்படின்ற பேரில் கிடைக்கிதுங்க. பொதுவாக வந்து தோட்டம் வந்து ஈரப்பதம் குன்றாமல் வந்து பசுமையாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். இந்த வேரை வந்து நீங்கள் வெட்டுறதுக்கு முன்னாடி தண்ணி பாய்ச்சிக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். தண்ணீர் பாய்ச்சிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து மண் வந்து ஈரமாக இருக்கும். அதனால வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு செடி வந்து உறிஞ்சும். இதை வந்து ஒரு வருஷத்துக்கு 2 முறை பண்ணால் போதுங்க. ஒரு வருடத்திற்கு 2 முறை செய்யணும். அப்புறம் இன்னொன்று, மருந்து கட்டுறதுக்கு முன்னாடி முக்கியமானது, மருந்து கட்டுறதுக்கு முன்னாடி இளநினா இளநியை வந்து எடுத்துடணும். எடுத்துட்டு அடுத்து வந்து 45 நாட்களுக்கு வந்து காய் வந்து வெட்டக்கூடாது. ஏன்னா வந்து அந்த விஷம் வந்து காயில் போகும், இளநிக்கு வந்து மிகப்பெரிய இது செய்யும். ஓகேங்களா? அதனால் வந்து ஒரு 45 நாள் வரைக்கும் இளநியை வந்து வெட்டக்கூடாது. அதனால் இப்போ வேரில் வந்து நீங்கள் கட்ட போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கட்டுறதுக்கு முதல் நாளே வந்து நீங்கள் எல்லா காயையும் எடுத்துடணும். எடுத்துகிட்டு செய்யும்போது உங்களுக்கு வந்து நல்லா வந்து அடுத்து வரக்கூடிய காய்கள்லாம் வர்றதுக்கு வந்து ஒரு மாதம் ஆகும். அதனால் வந்து நல்லாயிருக்கும். வருஷத்துக்கு நீங்கள் 1லேருந்து 2 முறை, மேக்ஸிமம் 3 டைம் வைக்கலாங்க. அதுக்கு மேலே வேண்டாம். அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு ரொம்ப நோய் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வேரில் வந்து ஊற்றி விட்டுக்கலாம். வேரை சுற்றி ஒரு குளோரிபைரிபாஸ் அல்லது சைப்பர்மெத்ரின் கலவையை வந்து நீங்கள் மண்ணில் ஊற்றிக்கலாம். அல்லது வந்து ப்ளூ காப்பர் இந்த மாதிரி ஃபங்கிசைடையும் மண்ணில் ஊற்றிக்கலாம். இதில் மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9443358494. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் பதிவிடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு குரல் செய்தியாக நீங்கள் ஃபோட்டோவோடு எடுத்து அனுப்புங்க. அதுக்கு எப்படி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி நாங்கள் தகவல் கொடுக்குறோம். நன்றி விவசாய நண்பர்களே. மேலும் வந்து எங்களோட சேனல் வந்து வேளாண்பீடியா அப்படின்ற யூடியூப் சேனல் நீங்கள் பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை அமுக்கி பாருங்கள். நன்றி, வணக்கம்.